வாராப்பூரில் இவ்வளவு பெரிய மரங்களா? வியக்கும் வெளியூர் பயணிகள். எந்த ஒரு ஊராக இருந்தாலும் அந்த ஊரில் வளர்ந்து நிற்கும் மரங்களை பார்த்து அந்த ஊரின் வளங்களை அறிந்து கொள்ளலாம். வளங்களை மட்டுமல்ல, மரங்களை வளர்த்து வைத்திருக்கும் மனிதர்களின் மனங்களையும் அறிந்து கொள்ளலாம். அந்த வகையில் ஆதனக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள் வெறும் சரளை கற்கள் நிறைந்த பூமியாக இருப்பதை அனைவரும் அறிவார்கள். அந்த வகையில் ஆதனக்கோட்டையை அடுத்துள்ள வாராப்பூர் பகுதியும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கிறது என்ற போதிலும் இருக்கும் வளத்தை கொண்டு பழங்காலத்திலேயே மிகப்பெரிய மரங்களை வளர்த்து வைத்திருக்கிறார்கள் அந்த ஊர் மக்கள். நாம் காணும் காட்சியானது வாராப்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வலச்சேரிப்பட்டி என்ற குக்கிராமமாகும். ஆதனக்கோட்டையிலிருந்து ஆலங்குடி செல்லும் அனைவரும் இந்த காட்சிகளை அன்றாடம் கவனித்து செல்கிறார்கள். இந்த ஊரைச் சேர்ந்த முன்னோர்கள் தான் இந்த மரங்களை நட்டும் வளர்த்தும் பாதுகாத்தும் வந்திருக்கிறார்கள். முன்னோர்களுடன் முடிந்து போய்விடவில்லை என்பதற்கு சாட்சியாக இருக்கிறார் இப்போது இருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் சதீஸ்குமார். இளைஞரான இவர் சிறுவயது முதலாகவே மரக்கன்றுகள் வளர்ப்பதில் ஆர்வம் செலுத்தி வந்தார். அதன் ஒரு பகுதியாக பசுமைதேசம் என்றொரு தன்னார்வலர்கள் அமைப்பை தொடங்கி தொடர்ந்து மரக்கன்றுகளை நட்டு வளர்த்து வருகிறார். அந்த பணியானது அவருடன் முடிந்து போய்விடக்கூடாது என்பதற்காக இப்போதிருக்கும் இளம் சிறார்களையும் மரம் வளர்ப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.